Hi guys, இந்த வீடியோவில் நம்ம வழக்கம் போல் தரமான ஒரு ஆக்ஷன் படத்தை தான் டிஸ்கிரைப் பண்ண போகிறோம். படத்தை பார்க்க நீங்கள் தயார்னா ஆக்ஷனோட ஒரிஜினாலிட்டி குறையாம கொடுக்கறதுக்கு நாங்களும் தயார். அப்படியே போயிட்டு படத்தில் உள்ள சூப்பரான ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸை பார்த்துருவாங்க. அடுத்து நம்ம படத்துக்குள்ளே போகலாம். ஆக்ஷன் சீக்வன்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. படத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி welcome to my channel. நான் உங்கள் ஆர்ஜே கதசொல்லி ஆர்ஜே. நம்ம சேனலோட தனித்துவம் பெரும்பாலான யூடியூப் சேனல்களில் போடாத படங்களாக எடுத்து வரதான் நம்மளோட முயற்சி. அதை பார்த்து நீங்கள் சிலாகிக்கிறதுல மட்டும்தான் எங்களுக்கு மகிழ்ச்சி. இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் பட்டனை தட்டி விட்டு வாங்க படத்தை பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற படம் ஸ்காட் அட்கின் நடித்த Ninja Shadow of a Tear. இந்த படம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்திருக்கு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட் ரெண்டாயிரத்தி ஒம்போதுல ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை ஆல்ரெடி நம்ம சேனலில் டிஸ்கிரைப் பண்ணியிருக்கோம். முதல் பார்ட்டு பார்க்காதவங்க நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, போய் பார்த்துட்டு வந்துருங்க. லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். நம்ம இப்போ முதல் பார்ட்டோட கதை சுருக்கத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது பார்ட்டுக்குள்ளே போகலாம். வயசான ஒரு கராத்தே ஸ்கூல் மாஸ்டர் கடைசி நிஞ்சா வீரனோட உடை அவனோட ஆயுதங்களை ஒரு பெட்டியில வச்சு பத்திரமா பாதுகாத்து வராரு. இந்த பெட்டியை அடுத்ததா ஒரு அதர்மத்துக்கு விலை போகாத ஒரு சிறந்த வீரன்ட்ட கொடுக்க நினைக்கல. இவரோட ஸ்கூல்ல ரெண்டு டாப் கிளாஸ் மாணவர்கள் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள்கிட்ட கொடுக்க நினைக்கிறாரு. அப்போ ரெண்டு பேரையும் நேருக்கு நேர் மோத விடுறாரு. அப்ப வில்லன் என்ன பண்றான்னா ஒரு கத்தி எடுத்து ஹீரோவை குத்தி கொல்ல பாக்குறான். அப்ப குறுக்க வந்த மாஸ்டர், நீ மார்ஷியல் ஆர்ட்ஸோட விதிமீறல் பண்ணிட்ட, இனி இந்த ஸ்கூல்ல நீ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவனை ஸ்கூலை விட்டு வெளியே அனுப்பிச்சிடுறாரு. அங்கேருந்து வெளில போன வில்லன் கூலிக்கு கொலை பண்ற ஒரு அரக்கனா மாறிடுறான். சில காலம் கழிச்சு மாஸ்டர் ஒரு விழா நடத்தி ஹீரோவுக்கு இந்த பொட்டியை வழங்க போறாரு. அப்ப அந்த வில்லன் வந்து குறுக்க வந்துடுறான். வந்தவன் அந்த பொட்டியை அடைய எத்தனை தலை வேணாலும் நான் சரிப்பேன் அப்படின்னு சொல்லி மாஸ்டர்கிட்ட சவால் விட பயந்து போன மாஸ்டர் இந்த பொட்டியை ஹீரோட்ட கொடுத்து யூகேல உள்ள ஒரு மியூசியத்துல வைக்க சொல்றாரு பாதுகாப்பா. நிஞ்சா பாக்ஸை யூகே அனுப்பி விட்ட தெரிஞ்ச வில்லன் மாஸ்டரை கொலை பண்ணிடுறான். கொலை பண்ண கையோட நிஞ்சா பாக்ஸை கைப்பற்றுறதுக்காண்டி வில்லன் யூகே கிளம்பி போறான். யூகே போனவன் சில பல சண்டைகளுக்கு பிறகாக ஹீரோ கையால வெட்டுப்பட்டு சாகுறான். பிறகு யூகேல இருந்து ஜப்பான் வந்த ஹீரோவும் ஹீரோயினும் மாஸ்டரின் ஆசைப்படி கராட்டே ஸ்கூல் எடுத்து நடத்துறாங்க. இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சுக்கிட்டு இருந்ததுனால ரெண்டு பேரும் திருமணமும் பண்ணிக்கிறாங்க. அத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட்டை முடிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பார்ட் முடிஞ்ச ஜப்பான் கராத்தே ஸ்கூல்ல இருந்து தொடங்குது இதோட செகண்ட் பார்ட்டு.
ஹீரோ ஹீரோயின் பேரை ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்ல சொல்லியிருக்கோம், இருந்தாலும் மறுக்கா ரிமைண்ட் பண்ணுவோம். ஹீரோவோட பேரு கேசி, ஹீரோயின் பேரு நிமிகோ. இந்த படமும் ஜப்பான்ல அவங்களால நடத்தப்படுற கராத்தே ஸ்கூல்ல தான் ஓப்பன் ஆகுது. ஹீரோ பாத்தீங்கன்னா கூகோ டோஜோ அப்படின்ற ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல ஸ்பெஷலிஸ்டா இருக்காரு. அந்த கூகோ டோஜோவை ஹீரோ தன்னோட ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு கத்து கொடுத்துட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் பார்ட் முடியல பாத்தீங்கன்னா ஹீரோவும் ஹீரோயினும் திருமணம் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஹீரோயின் ஆறு மாசம் கர்ப்பிணியா இருக்காங்க. இந்த மகிழ்ச்சியான தருணத்துல ஹீரோயினுக்கு நெக்லஸை பிரசன்ட் பண்றதுக்காண்டி ஹீரோ ஒரு ஜுவல் ஷாப்ல நெக்லஸ் வாங்கிட்டு இருக்காப்ல. யாரோ ரெண்டு பேர் அவரை தூரத்துல இருந்து கண்காணிக்கிறதை இவர் நோட் பண்றாரு. ஒரு வழியா ஹீரோ நெக்லஸ் வாங்கிட்டு வெளில போக ஹீரோவை ஃபாலோ பண்ணி இவங்க ரெண்டு பேரும் வந்துகிட்டு இருக்காங்க. இது தெரிஞ்ச ஹீரோ ஒரு ரூஃப்ல ஏறி மறைஞ்சிக்க அந்த இடத்துக்கிட்ட வந்து ரெண்டு பேரும் சுத்தி முத்தியும் தேடுறாங்க, எங்கடா ஹீரோவை காணும்னு சொல்லி. அந்த நேரத்துல ஹீரோ ரூஃப்ல இருந்து டப்புன்னு குதிக்கிறாரு. குதிச்சவர் என்னடா வேணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்க இவங்க ரெண்டு பேரும் கத்தி எடுத்து காட்டுறாங்க. கத்தி எடுத்து காட்டும் ஹீரோ தன்ட்ட இருந்து பர்ஸ் எடுத்து அவங்கள்ட்ட நீட்டுறான். பர்ஸை வாங்கினவங்க நெக்லஸை கேட்டு மிரட்ட, காதல் மனைவிக்கு வாங்கின நெக்லஸை யாரும் கொடுப்பாங்களா, போடுறா அடின்னு சொல்லி ரெண்டு பேரும் வெளுக்க ஆரம்பிக்கிறாரு ஹீரோ. அடியை போடவும் ஹீரோட்ட ஒரு வழியா சரண்டர் ஆயிடுறாங்க. சரண்டர் ஆனவங்க வச்சிருந்த கத்தியை பாக்குறாரு. அதுல ஒரு முத்திரை போட்டிருக்குது. அந்த முத்திரையை பார்த்தவரு பெருசா எதுவும் திங்க் பண்ணாம அந்த கத்தியை தூக்கி போட்டுறாங்க வந்து கிளம்பிடுறாரு. வீட்டுக்கு போனவர் மனைவிக்கு இந்த நெக்லஸை மாட்டி விட குமுதா ஹாப்பி என்னாச்சுன்ற மாதிரி ஹீரோயின் ஒரே ஹாப்பி. ரெண்டு பேரும் படுத்து தூங்கு நடிச்சாமத்துல அந்த பிள்ளைக்கு சாக்லேட் திங்கணும்னு ஆசை வர அதை ஹீரோ கிட்ட கேக்குது. ஹீரோவும் புள்ளதாச்சி புள்ளையாச்சி ஆசைப்பட்டு கேட்டா மறுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி சாக்லேட் வாங்குறதுக்காண்டி சூப்பர் மார்க்கெட் போறாரு. அந்த கேப்ல வீட்டுல இருந்த ஹீரோயினை ஏதோ ஒரு கொலைக்கு அஞ்சாத கொலைகாரன் கழுத்துல ஒரு ரோப்பை போட்டு கொலை பண்ணிட்டு போயிடுறான் ஹீரோயின். ஆசை ஆசையா மனைவிக்கு சாக்லேட் வாங்கிட்டு வந்த ஹீரோ வீட்டை வந்து பார்க்க மனைவி ரத்த வெள்ளத்துல இறந்து கிடக்குறா. அதை பார்த்து அவர் கத்தி கதறி அழுதுட்டு மறுநாள் காரியம் பண்ணிட்டு இருக்கிறாரு ஒய்ஃபுக்கு. அந்த காரியத்துக்கு வராரு ஹீரோவோட ஓல்டு ஃப்ரெண்டு நக்காபாரா. இவங்க ரெண்டு பேரும் சிறு வயதுல ஒன்னா பயிற்சி பண்ணவங்க. இவரு இப்போ தாய்லாந்துல ஒரு கராட்டே ஸ்கூலை வச்சு ரன் பண்ணிக்கிட்டு வராரு. இந்த நிலைமையில ஹீரோவை பார்த்த அவரு ஹீரோவுக்கு ஒரு மாறுதலா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஸ்கூல்ல தன்னோட ஸ்டூடெண்ட்களுக்குலாம் வந்து டீச் பண்ண சொல்லி கூப்பிடுறாரு. எனக்கு இங்க சில வேலைகள்லாம் இருக்கு, அதை முடிச்சுட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ போறதுக்கு மறுத்துறாரு. இங்கேருந்து ஸ்டோரி மியான்மருக்கு ஷிஃப்ட் ஆகுது. அங்க ஒரு தாதாவை காமிக்கிறாங்க. அவன் ட்ரக் டீலிங்லாம் பண்றவன். அவன் பேரு கோரோ. இவன் எப்படி நான் ஹீரோயினை கொலை பண்ண பயன்படுத்தின அந்த ரோப்பை தன் எதிரிகளை கொலை பண்ண பயன்படுத்துற ஒரே ஆள் இவன் தான்ற மாதிரி காமிக்கிறாங்க. இப்போ ஹீரோ நெக்லஸை பறிக்க வந்துட ஒருத்தன் ட்ரிபிள் கிக் அடிச்சதை வச்சு அந்த ட்ரிபிள் கிக் அடிக்க கற்றுக் கொடுக்குற ஒரே கராத்தே ஸ்கூல் இதுதான் சொல்லி அவங்க தான் தன் மனைவியை கொன்றிருப்பாங்கன்னு சொல்லி அந்த கராத்தே ஸ்கூலுக்கு போறாரு. அங்கே போய் விசாரிக்க இவங்கக்குள்ள வாக்குவாதம் முத்தி போகுது. ஹீரோ ஒருத்த ஒருத்தனை அடிக்க ஆரம்பிக்கிறாரு.
அடிச்சதுல ஒருத்தன் அவங்க இருக்கிற இடத்த சொல்லிடுறான். அங்கேருந்து கிளம்பினவர் அவங்க குடிச்சிட்டு இருந்த இடத்துக்கு போய் ஒய்ஃபோட நெக்லஸை தூக்கி அவங்க டேபிள் மேலே வைக்கிறாரு. ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்ப அவங்கள ஃபாலோ பண்ணி போய் ஒரு முட்டுச்சந்தில் விட்டு ரெண்டு பேரையும் வெளு வெளுன்னு வெளுக்கிறாரு. அடித்த கையோட ஒருத்தனுக்கு கத்தி குத்து, இன்னொருத்தனுக்கு கையை வெட்டு. ஒரு வழியாக தன்னோட மனைவியை கொன்னவங்களை கொன்னுட்டோம், நம்மளோட கடமை முடிஞ்சதுன்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பி தன்னோட ஃப்ரெண்டு கூப்பிட்ட கராத்தே ஸ்கூலுக்கு தாய்லாந்துக்கு கிளம்புறாரு ஹீரோ. அங்கே போன ஹீரோட்ட ஃப்ரெண்டு நாக்கபரோ அவன் கராத்தே ஸ்கூல்லேயே இருக்கிற பெஸ்ட்டான ஸ்டூடெண்ட் ரெண்டு பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான். அங்கேருந்து நகர ஹீரோ நக்கபரோட்ட, அது சரி திமிங்கலம், நீ எதுக்கு ஜப்பானை விட்டுட்டு இங்கேருந்து தாய்லாந்தில் வந்து கராத்தே ஸ்கூல் வச்சு நடத்திட்டு இருக்க, எனி ரீசன் அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்காகவே ஒரு ஃப்ளாஷ்பேக்கை ஓப்பன் பண்ணுறான். இரண்டாம் உலகப் போர் நடந்தையில் மியான்மரில் ரெண்டாயிரத்தி ஐநூறு நிஞ்சா வீரர்கள் ஆர்மிக்கு எதுக்க சண்டை போட்டாங்க. அதில் எங்கள் டேடியும் ஒருத்தர். இறுதியாக சண்டை முடியல ஒரு பதினாலு நிஞ்சா வீரர்கள் தான் மிச்சம் இருந்தாங்க. அதில் எங்கள் டேடி ஒரு ஆள். அந்த சண்டை முடிஞ்ச கையோட ஜப்பானை விட்டு அவர் தாய்லாந்தில் வந்து குடியேறிட்டாரு. அவரை ஃபாலோ பண்ணி அப்படியே நானும் எங்கள் ஸ்கூல் வச்சு நடத்திட்டு இருக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி ஹீரோட்ட சொல்கிறான். அந்த கான்வர்சேஷன் முடிய மறுநாள் காலையில் கேசி அந்த டாப் கிளாஸ் ஸ்டூடெண்டான ஒருத்தனோட ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். ஒரு கட்டத்தில் கேசி அந்த டாப் கிளாஸ் ஸ்டூடெண்ட்டை டாமினேட் பண்ண அவனால் அதை பொறுத்துக்க முடியல. பக்கத்தில் இருந்த ஸ்டிக்கை எடுத்து கேசி அடிக்க ஆரம்பிக்கிறான். அதெல்லாம் சாமர்த்தியமாக தருத கேசி அவனை வான் பண்ண பேசிக்கிட்டே இருக்கையில மூஞ்சில் ஒரு பஞ்சு வச்சிடறான். ஏற்கனவே மனைவி சேர்த்த கோவத்தை யார்கிட்ட காட்டுறதுன்னு தெரியாமல் இருந்தவனுக்கு இந்த விஷயம் தீனி போட்ட மாதிரி ஆயிடுது. உடனே ஜம்ப் பண்ணி பக்கத்தில் இருந்த ஸ்டிக்கை எடுத்து பொண்ணை சாத்து சாத்துறான் அவனை போட்டு கேசி. குறுக்க வந்த நெக்கோபாரோ அதை தடுத்துடுறான். நைட் ஆனது செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காண்டி ஃபயர் வாக் பண்ணுறான். அவனோட மனைவி ஞாபகம் வர அதை கூட அவனால் கம்ப்ளீட் பண்ண முடியல, பாதியிலே விட்டுறான். அங்கேருந்து கிளம்பணும் சோகம் தாங்க முடியாமல் பார்ல போய் தண்ணி அடிச்சிட்டு இருக்க அங்கே ஒருத்தன் இவனை உரண்டே இருக்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோ, தம்பி போங்க தம்பி, இப்போதான் போட்டு ஒருத்தனை வெளுத்துட்டு வரான், பேசாமல் போயிடு, சரியான காட்டு கோவத்தில் இருக்குன்னு சொல்லி அவனை வான் பண்ண அவன் கேட்குற மாதிரி இல்லை. திரும்ப இருக்கிற காண்டில் அங்கே இருந்தவங்களாம் போட்டு பொழக்க ஆரம்பிக்கிறான் கேசி.
சண்டை முடிய ஸ்கூலுக்கு வந்த ஹீரோ மறுநாள் காலையில் கூடை எடுத்துக்கிட்டு பழம் பறிக்க போகிறான். அங்கே வந்து அந்த டாப் கிளாஸ் ஸ்டூடெண்ட்டு, நீ டயர்டாக இருப்ப, நீ போய் ரெஸ்ட் எடு, நான் போய் பழம் பறிக்கணும்னு சொல்லி அவனை அனுப்பிவிட அவன் வந்து படுத்துடுறான். பழம் பறிச்சு இருந்தவனை பின்னாடியால் யாரோ ஒருத்தவன் பார்பிள் ரோப்பை போட்டு கொலை பண்ணுறான். அதை பார்த்த கேசி நக்கபாரட்டை இதே வெப்பனை யூஸ் பண்ணி தான் என் ஒய்ஃபையும் கொன்றுருக்காங்க, இந்த கொலைக்கும் என் ஒய்ஃபு கொலைக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கும் அப்படின்னு தோணுதுன்னு சொல்லி கேட்க, அப்போ தான் அவன் கேசிக்கிட்ட கோரோவை பற்றி ஒரு கதையை சொல்கிறான். வேர்ல்டு வார் டூ சமயத்தில் என்னுடைய அப்பா, உன்னுடைய மாமனார் மாஸ்டர் சென்சி, கோரோவோட பிரதர் சாமு மூணு பேர் தான் அந்த சமயத்தில் செம்ம பீக்கில் இருந்தாங்க கோகோடோஜோவில். உன்னுடைய மாமனார் மாஸ்டர் சென்சி இறந்து போக என்னுடைய அப்பாவுக்கும் கோரோவோட பிரதருக்கும் ஈகோ முட்டிக்கிச்சு யார் பெரிய ஆள் அப்படின்றதுல. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் போட்டியில் இறங்க கோரோவோட பிரதரை எங்கள் அப்பா கொன்னிட்டு அந்த கராத்தே ஸ்கூலை கைப்பற்றிடுறாரு. அதை பார்த்துருந்த கோரோ எங்களோட ஃபேமிலியை பழி வாங்குறதுக்காண்டி காத்துக்கிட்டு இருக்கிறான். அவன் தான் இந்த சிக்னேச்சர் வெப்பனை வச்சு எல்லாரையும் கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அவன் தான் உன்னோட ஒய்ஃபையும் கொன்றிருப்பான் அப்படின்னு சொல்லி இவன் லைட்டாக அவன்கிட்ட பற்ற வைக்க, அவன் இப்போ எங்கே இருக்கான்னு சொல்லி நக்கபாரட்ட ஹீரோ கேட்க, அவன் இப்போ மியான்மரில் பெரிய ட்ரக் டீலராக இருக்கான், அவனெல்லாம் நம்ம நெருங்க கூட முடியாது அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட சொல்கிறான் நக்கபாரோ. அதை நான் பார்த்துக்கிறேன், என் ஒய்ஃபு கொன்னவனை நான் பழி தீர்த்தே ஆகணும், அவன் இருக்கிற அட்ரஸை மட்டும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி நக்கபாரோட்ட கேட்குறான் ஹீரோ. இவன் உடனே ஒரு மேப் எடுத்து ரெண்டாம் உலக போர் கட்டத்தில் எங்கள் அப்பா நிஞ்சா ஆயுதத்தை இந்த இடத்துல தான் பதுக்கி வச்சிருக்காரு மியான்மரில், இந்த ஆயுதம் உனக்கு அங்கே உதவியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த மேப்பை கையோட எடுத்துட்டு போன்னு சொல்லி அந்த மேப்பை அவன்கிட்ட கையில் கொடுத்து மியான்மர் அனுப்பிச்சு வச்சிடறான் நக்கபாரோ. மியான்மர் போனவன் ஒரு டாக்ஸி டிரைவரை ரெண்டலுக்கு எடுக்கிறான். ஒரு இடத்துல போயிட்டு சில திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு கடைசியாக டாக்ஸி டிரைவர்கிட்ட பணத்தை கொடுத்து கோரோவை பற்றி எதுவும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அவன் தெரியாதுன்னு சொல்லிடுறான். ஓகே, நான் இருக்கிற வரைக்கும் நீ டாக்ஸி எடுத்துருவா, உன்னையே நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன்னு சொல்லி டாக்ஸி டிரைவர்கிட்ட சொல்லி அமுச்சு விட்டுறான். ரூம் போனவன் சில ஆயுதங்கள்லாம் தயாரித்து விஷத்தை தடவி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ரெடி பண்ணவன் நைட் ஆனதும் டாக்ஸி டிரைவர் ஆச்சுக்கிட்டு ட்ரக்ஸ் டீலிங் பண்ணுற ஒரு இடத்துக்கு போகிறான். அங்கே போயிட்டு ஒருத்தவன்ட்ட எனக்கு ட்ரக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க அவன் சில சாம்பிளை கொடுக்குறான். அதை கன்சியூம் பண்ண தலைவருக்கு லைட்டாக கேர் ஆயிடுது. போதையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்கள்ட்டயே கோரோவை பற்றி விசாரிக்க அங்கே இருந்தவங்களாம் ஒன்று கூடி ஹீரோவை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியாக இவன் தயார் பண்ணி வச்சிருந்த ஆயுதங்களால் அவங்கெல்லாம் தாக்கிட்டு வீடு வந்து சேர்ந்துடுறான் டாக்ஸி எடுத்துக்கிட்டு. வீட்டுக்கு போனவனுக்கு போதை தலைக்கேற போய் ஒரு லெட்டின்குள்ளே கிடக்குறான். அந்த நேரம் பார்த்து மியான்மர் ஆர்மி இவனை அட்டாக் பண்ண வந்துடுறாங்க.
திரும்ப இவனும் அவங்க எல்லாம் அடிக்க ஆரம்பிக்கிறான். அடிச்சு போட்டுட்டு இங்கேருந்து ஓடுறான். ஒரு இடத்துல ரவுண்ட் அப் பண்ணி அவனை பிடிச்சி ஜெயிலுக்கு அழைச்சிட்டு போறாங்க. ஆர்மி ஹெட் ஒருத்தன் இவனை விசாரணை பண்றன்ற பேர்ல அயன் பாக்ஸை வச்சு சொல்றான். நீ கோரோவோட ஆள் தானே அப்படின்னு சொல்லி இவன்ட்டியே கேட்கறான். நான் ஒரு டூரிஸ்ட், எனக்கும் டக்டிலிங்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி இவன் சொல்ல இவனை கொண்டு ஒரு ரூம்ல போட்டுடுறாங்க. ஒரு கட்டத்துல போதை தெரியா அங்க இருக்கிற ஆர்மியெல்லாம் அடிக்கிறான் நம்ம ஹீரோ. அடிச்சு போட்டவன் அங்கேருந்து ஒரு ஆர்மியோட ட்ரெஸ்ஸை போட்டு அங்கேருந்து தப்பிக்க பார்க்குறான். இங்கே ஆர்மிலாம் சேவை சண்டையில ரொம்ப மும்பரமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கேருந்து நகண்டு ஆர்மி ஹெட் ரூமுக்கு போனவன் ஆர்மி ஹெட்டு கிட்ட கேட்குறான் கோரோவை பற்றி. அவன் தெரியாதுன்னு சொல்ல அவனை தூக்கி டேபிளில் ஒரே அடியா அடிக்க கடைசியாக கோரோ இருக்கிற வில்லேஜை சொல்லிடுறான் ஆர்மி ஹெட்டு. வெளியில வந்த ஹீரோ அந்த பக்கம் பக்கம் டாக்ஸி டிரைவர் ஆர்மி கிட்ட காசு வாங்கிட்டு இருக்கிறான். இவன் தான் ஹீரோ இருக்கிற இடத்த ஆர்மி கிட்ட சொல்லி கொடுத்துருப்பான் போல. அதை பார்த்தவன் டாக்ஸி டிரைவருக்கே தெரியாம டாக்ஸில போயிட்டு ஏறி மறைஞ்சிடறான். பாதி வழியில இருந்தவன் டிரைவரை மிரட்டுறான். கோரோ இருக்கிற வில்லேஜுக்கு என்ன அழைச்சிட்டு போன்னு சொல்லி அந்த அட்ரஸை சொல்ல டிரைவர் கொண்டு அவன் அந்த வில்லேஜில் விட்டுறான். இறங்குனவன் நக்க போற அப்பா போச்சு வச்ச நிஞ்சாவை தேடி ஒரு காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கிறான். அங்க சில ஆர்மிகள் இவனை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஒவ்வொரு ஆளா இவன் அடிக்க ஆரம்பிக்கிறான். அடிச்சு போட்டவன் ஒரு கட்டத்துக்கு மேல அந்த நிஞ்சா இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அதை ஒரு வழியா தேடி கண்டுபிடிச்சி எடுத்துடுறான். நிஞ்சா ஆயுதம் ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்தவன் அதை போட்டுக்கிட்டு நைட்டு கிளம்பி கோரோவோட இடத்துக்கு போறான். அங்க போனவன் அங்க இருக்கிற கார்டு எல்லாரையும் அடிச்சு தூக்கி போட்டுட்டு ஒரு சில இடத்துல பாம்பு வச்சு வெடிக்க விடுறான். கடைசியா கோரோவோட பர்சனல் கார்டை போய் அட்டாக் பண்றான். அவன் சண்டையில இவனைத்தான் சூரனா இருப்பான் போல. ரெண்டு பேரும் பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க.
ஒரு வழியா அவன் அடிச்சு காலி பண்ணவன் நேரா கோரோ கிட்ட போறான். கோரோ ரெடியா அந்த ரோப்பை வச்சுக்கின்னு ஹீரோவை கொல்ல உக்காந்துருக்க இவன் ஒய்ஃபை பத்தி கோரோட்ட கேட்கறான். அவன் எனக்கு இதை பத்திலாம் ஒன்றும் தெரியாது, நான் ஏன் அவன் ஒய்ஃபை கொல்ல போறான் அப்படின்னு சொல்லி இவன்ட்ட ஆர்கியூ பண்றான். அவன் சொல்றதெல்லாம் காது கொடுத்து கேட்காத ஹீரோ நேருக்கு நேர் அவனை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்துல கோரோ அதே பார்பிள் ஒயரை வச்சு ஹீரோவோட கழுத்துல போட்டு இழுக்க அவன் ஒரு கத்தியை கொடுத்து குறுக்க தடுத்துடுறான். சண்டையோட முடிவுல கோரோவோட கழுத்தை சீவி ஹீரோ வெற்றி வாகை சூடுறாரு. கோரோவை போட்டு தள்ளிட்டு தாய்லாந்து திரும்பின ஹீரோ நாக்காபாரோட்ட ரொம்ப மகிழ்ச்சியா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறான், நான் கோரோவை கொன்னுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கையில அங்க ஒரு டெலிவரி மேன் வேறான். அவன் ஒரு கத்தி வச்சிருக்கிறான். அந்த கத்தியில பாத்தீங்கன்னா ஒரு முத்திரை இருக்கு. அந்த முத்திரையை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னு சொல்லி ஹீரோ யோசிக்க அப்பதான் அவனுக்கு தெரியுது, தான் ஒய்ஃபை கொல்ல வந்தவங்க வச்சு இந்த கத்தியில அந்த முத்திரை இருந்ததை பார்த்தது அவனுக்கு ஞாபகம் வருது. அப்பதான் ஹீரோவுக்கு தெரியுது, இவ்வளவு நாடகம் நடத்துனது, தான் ஒய்ஃபை கொன்னது எல்லாம் அந்த நக்கோபாரோ தான் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாம கோரோ கிட்ட இவனை கோத்து விட்டது, இவனை எப்படியும் கோரோ கொன்றுவான் அப்படின்றதுனாலதான் அவனை இங்கேருந்து அங்க அமுச்சு விட்டுருக்கிறான் நக்கோபாரோ. கடைசியா இவ்வளவு நாடகத்தை நடத்துனது எதுக்குன்னு பார்த்தாக்கா, சவுத் ஏசியாவில கேசி தான் கோகோஜோடோவில் நம்பர் ஒன்னா இருக்கிறான், இவனை போட்டு தள்ளினாதான் நம்ம நம்பர் ஒன் இடத்துக்கு வர முடியும் அப்படின்றதுனாலதான் இவ்வளவு நாடகத்தையும் நடத்தியிருக்கிறான் நக்கபாரோ. இதெல்லாம் கேசி தெரிஞ்சுக்கிட்டதுனால நக்கபாரோ அவனை அடிக்க ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேரும் சும்மா அனல் பறக்க அடிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஒரு கட்டத்துல நகபாரோ கத்தியை வீசி ஹீரோவோட ஷோல்டர்ல குத்த, அதை புடுங்கி எறிஞ்ச ஹீரோ பக்கத்துல பார்த்தா அவன் ஒய்ஃபு கொன்ன பார்புல் ஒயர் இருக்கு. அந்த ஒயராலேயே நக்கபாரோ கழுத்துல வீசி அவனை கொலை பண்றான் கேசி. அவனை கொன்னு தான் ஒய்ஃபை கொன்னு ரிவெஞ்சை தீர்த்த கேசி அங்கேருந்து வெளியே வரான். வெளியே பார்த்தாக்கா இவனோட ஸ்டூடெண்ட் ஒருத்தன் நின்றுட்டு இருக்கான். அவன்கிட்ட கேசி, உன் மாஸ்டர் ஒன்றும் நல்லவன் இல்லை, அந்த பாக்ஸை திறந்து பாரு, அதில் ட்ரக் இருக்கும் அப்படின்னு சொல்ல அவன் போய் திறக்க அதில் பார்த்தாக்கா ட்ரக் இருக்கு. உடனே அவனும் கேசியை விட்டுறான். இதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப ஜப்பான் திரும்பின கேசி ஒரு ஆத்துல தன் ஒய்ஃபோட நெக்லஸை போட்டு எடுத்த ரிவெஞ்சை முடிக்கிறான். அத்தோட அந்த படமும் முடியுது.